அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன், அவனுடைய திட்டங்கள் எப்போதுமே மகத்துவமானவை. தஞ்சாவூர்லேருந்து நம்முடைய பசியாற்றும் திட்டத்திலிருந்து நம்ம கோஆர்டினேட்டர்ஸ் ரொம்ப அருமையாக ஹஜ் பயணத்தை முடிச்சுட்டு வந்திருக்காங்க. நிறைய துவாக்களோட இங்கிருந்து அனுப்பினோம். நிறைய துவா செஞ்சிருப்பாங்க. அவங்களோட தாயாரையும் அழைச்சு கொண்டு போயிட்டு வந்தாங்க. அவங்க ஹஜ்ஜிலேருந்து திரும்பி வந்த கையோட மறுபடியும் தஞ்சாவூர்ல நாங்கள் சந்திக்கிறோம். ஹஜ்ஜுக்கு முன்னாடி சந்திச்சதும் அல்லாஹ்வோட பாதையில ஒரு ஏழை கடினப்பட்ட மக்களுக்கு ஒரு டாய்லெட்டு கட்டி கொடுக்குற விஷயங்களாக, பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு அப்படின்ற தளத்துல. பிறகு இப்போ சந்திக்கிறதும் இன்னைக்கு இருக்கிற அலங்காரத்தை வெளிக்காட்டாதீங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு மாறாக இன்னைக்கு உலகம் போய்கிட்டு இருக்கே, அதுக்கான விழிப்புணர்வு பிரச்சாரத்துக்காக இன்னைக்கு மறுபடியும் சந்திக்கிறோம். அப்படி மிக சிறப்பாக பணிகளை ஒருங்கிணைத்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தஞ்சாவூர் பசியாற்றும் திட்ட கோஆர்டினேட்டர் சகோதரி ஹாஜிமா அப்படின்னு என்னை ரொம்ப அன்போட எல்லாரும் அழைக்கலாம். சுபஹானல்லாஹ். ஆஹ் சொல்லுங்க ஹாஜிமா, எப்படி இருந்தது உங்களோட அனுபவங்கள்? என்னென்ன மறக்க முடியாத விஷயங்களை பகிர்ந்துக்கோங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நான் ரெண்டு முறை உம்ரா செஞ்சப்ப வந்து அல்லாஹ்வுடைய பெரிய மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அது இப்போ வந்து ஹஜ்ஜு அப்படிங்கிற அந்த பயணம் வந்து ரொம்ப அல்லாஹ்வுடைய பெரிய மகத்துவமிக்க ஒரு பயணம். அந்த பயணத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், ரொம்ப சந்தோஷம். அவனுக்கு காலம் முழுவதும் நன்றி செலுத்தக்கூடிய இடத்துல அல்லாஹ் என்னை வச்சு அவன் சொன்னபடியே நான் வாழ்க்கையை என்னுடைய திசை திருப்பி அவனுடைய நாட்டுப்படியே வாழக்கூடிய வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் துவா செய்யுங்க. அந்த ஹஜ்ஜுடைய பயணங்கிறது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய இது தூதர் அவங்க வந்து எந்தெந்த வகையிலெல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்கிறத உணர உணர வச்சிருக்கான். அங்கே வந்து அவங்க வந்து மக்காலேருந்து மதீனாவுக்கு வந்து இப்போ வந்து இலகுவான முறையில் வந்து பஸ்ஸில் பயணம் செய்கிறோம், ஆறு மணி நேரத்தில் பயணம் செய்கிறோம். ஆனால் மக்காலேருந்து மதீனாங்கிற பயணம் வந்து இலகுவானதில்லை. எவ்வளோ தூரம் அவங்க கடினப்பட்டு அவங்க நடந்து வந்திருப்பாங்கங்கிறது அந்த இடத்துல உணர்ந்து உணர்ந்து அலற அழுகக்கூடிய நேரத்துல எல்லாம் வச்சான். அதுக்கப்புறம் ஒவ்வொரு இதத்துலையும் தாயிப் நகரம் போனாலும் சரி அவங்க கஷ்டப்பட்டதெல்லாம் உணர உணர்ச்சிடான். அது எல்லாத்துக்கும் மேலே வந்து அந்த மினா கூடாரத்தில் தங்குறது, அரஃபா மைதானம் போகிறது, முஸ்தலிஃபால போய் அந்த கட்டாந்தரையில படுக்கிறது, அடுத்தபடியாக வந்து திரும்ப சைத்தான் கல் எறியப்படுறது, ஜப்ராத் கல் எறியப்படுறது, அதெல்லாம் வந்து அல்லாஹ் அக்பர், அது எல்லா பெரும் பாக்கியம். அந்த பாக்கியத்தை வந்து எனக்கு கொடுத்தான், எனக்கும் என் தாயாருக்கும் என் குடும்பத்தாருக்கும் கொடுத்தான். அந்த பாக்கியம் உலகத்துல எல்லா மக்களுக்குமே கொடுக்கணுங்கிறது என்னோட ஆசை. அந்த பாக்கியத்தை பெற்ற எல்லா மக்களும் அல்லாஹ்வுடைய பாதையில வந்து நம்மளுடைய பயணங்களை திருப்பிக்கணுங்கிறது என்னோட ஆசை. அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு கொடுத்த வாய்ப்பை வந்து எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நான் கேட்ட வா துவாவே தான். எனக்கு மட்டும் நீ கொடுத்தது இருக்காம என்னோட சந்ததிகளுக்கும் இந்த உலகத்துல உள்ள எல்லா மக்களுக்கும் மூலை முடுக்குள்ள எல்லா மக்களுக்கும் இல்லைங்கிற இது இல்லாம பொருளாதார வசதியே இல்லைனாலும் அவங்க கே கேட்டுட்டாங்கன்னா கண்டிப்பா அல்லாஹ் நீ அந்த கடமையை நிறைவேற்றி கொடுத்துட்டா ரப்பே, இந்த கடமைக்கு என்னை அழைச்சது எல்லா மக்களுக்கும் இந்த கடமைக்காக எல்லா மக்களையும் அழைச்சிட்டா ரப்பேன்னு சொல்லிட்டு அழுது அழுது அல்லாஹ் துவா செஞ்சேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வந்து பல வகையிலையும் இலகுவாக்கி விட்டான். ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அவன் எனக்கு இலகுவாக்கி விட்டான். அல்லாஹ் லேசாக்கிறே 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 சொன்னோம். அங்கே அஞ்சு நாளும் வந்து பயணங்கள்ல நடந்துக்கிட்டே தான் இருக்கணும். அந்த பய நடந்த நடந்து ஒரு தாய் வந்து ஒரு பெ பிள்ளையை பெற்றெடுக்கும் போது எவ்வளோ கஷ்டப்படுவாளோ அது போல் அங்கே கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அந்த கடமையை முடிச்சுட்டு நம்ம வெளில வரும்போது ரொம்ப இனிமையாக இருக்கும். அல்லாஹ் அக்பர், நீ இப்படிப்பட்ட கடமையை எங்களை நிறைவேற்ற வச்சுட்டியேங்கிற சந்தோஷம் மனசுல ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் மிகப்பெரியவன் ரப்பு எங்களை கொண்டு போய் அந்த இடத்துல நிற்க வச்ச ரப்பு எல்லா மக்களையும் அந்த இடத்துல கொண்டு போய் அந்த கிரியைகளை செய்யக்கூடிய பாக்கியசாலிகளாக எல்லா மக்களும் இருக்கணும். எனக்கு இது ஹாஜியானிங்கிற பட்டத்தை விட அல்லாவுடைய அந்த பெரும்பாக்கியம் கிடைச்சிச்சு, அந்த இதை நிறைவேற்றினங்கிற பாக்கியம் எனக்கு போதும். அல்ஹம்துலில்லாஹ். ஊருக்காகவும் உலகத்துக்காகவும் இல்லாமல் என்னை படைத்த ரப்புக்காக இனி வாழக்கூடிய நல்லடியார்களாக இருப்பேங்கிற எல்லா இடத்துல முறையிட்டு சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரொம்ப சந்தோஷம். ஆஹ் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை ஈன்றெடுப்பதை போல அப்படின்ற விஷயத்தை ஒப்பிட்டு சொன்னாங்க. அவ்வளோ கடினங்களாக இருக்கும். ஆனால் அந்த அமல்களையெல்லாம் முடிச்சுட்டு அங்கிருந்து வெளியே வரும்போது பிறந்த பிள்ளையை போல சுபஹானல்லாஹ், அந்த உள்ளங்கள் எத்தனை ஒளி நிறைந்ததாக இறைவன் நாடினால் ஆக்கியிருப்பான்னு நினைச்சு பார்க்கும்போது ஒரு பெரிய பாக்கியம். அந்த பயணத்தை முடிச்சுட்டு வந்திருக்காங்க. அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். ஆஹ் சொல்லுங்கம்மா, உங்களோட அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரி?
இந்த அளவுக்கு நான் வருவேன்னு நினச்சி கூட பார்க்கல. ரெண்டு உம்ரா ஒரு ஹஜ்ஜு அல்லாஹ் எனக்கு அந்த இதை கொடுத்தான், பாக்கியத்தை தந்தான். நல்லபடியாக எந்த சிரமம் இல்லாமல் நானும் முடிஞ்ச வரை நடந்து எல்லா அமல்களையும் என்னால் முடிஞ்சு நான் செஞ்சு போட்டேன். உம்ரா செஞ்சேன், ரெண்டு உம்ரா செஞ்சேன், ஒரு ஏழு எட்டு வாட்டி தவாபு செஞ்சேன். ஆமாம், எல்லா இதுவும் நான் போனேன். எனக்கு அது சொல்ல வரல எனக்கு பதட்டத்தில். எல்லா அமல்களையும் என் பிள்ளை எனக்கு நேரத்தோடு நாங்கள் தூங்கலை, நாங்கள் படுக்கலை, இதுங்கலை, உறங்கலை. போய் நேரம் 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 மத்தியானம் தகஜத்து தொழுவைக்கு நைட்டுக்கு ரெண்டரைக்கெல்லாம் போயிடுவோம். போய் பஜர் தொழு தகஜத்து முடிச்சுட்டு பஜர் தொழுதுட்டு காலையில் எட்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவோம். அது மாதிரி மத்தியானம் காலையில் பத்தரைக்கெல்லாம் போயிடுவோம் தொழுகை. போயிட்டு ஒன்றரை ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்து வந்து சாப்பிட்டுக்கிட்டு போயிடுவோம். அப்புறம் அசர் தொழுதுட்டு மகரிப் தொழுதுட்டு இசா தொழுதுட்டு ஆஹா
தூங்கவே இல்லை, தூங்கவே இல்லை நீங்க.
தூக்கமே மூன்று மணி நேரம் நாலு மணி நேரம் தான்.
உண்மையில செத்த நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான்.
சரி சரி சரி.
மற்ற வந்து இப்போ கரத்தில் தான் நாங்கள் இருப்போம்.
மாஷா அல்லாஹ்.
என்னோட ரொம்ப மிக இருந்தது என் பொண்ணு தான். அங்கே வீட்டிலேயே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ். நீ போமான்னு நான் பின்னாடியே அந்த இடத்துக்கு நல்லா பாதையை கண்டுபிடிச்சு நான் போயிட்டேம்மா. நல்லா அந்த பெரிய பாக்கியத்தெல்லாம் எங்களுக்கு.
சபா மரவெல்லாம் நடக்க முடிஞ்சதா உங்களுக்கு?
ஆ ஒரு வாட்டி தான் சபா முருவா ஒரு முறை தான் செஞ்சேன்.
சரி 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 சரி
மறு முறை என் மகன் போயிட்டு மற்ற உம்ராவுலாம் எல்லாமலும் நான் செஞ்சுட்டேன்.
சரி சரி.
இதில் எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
ஆமாம்,
அதாவது வயசான காலத்துல இதெல்லாம் எப்படி செய்யறது அப்படிங்கிற ஒரு பெரிய பதட்டம் இருக்கும். ஆனா அல்லாஹ் அந்த வாக்கியத்தை நாடினால் அது எல்லாமே லேசாகிரும் அப்படிங்கிறது தான் அவங்க வார்த்தைகள்ல இருந்து நமக்கு கிடைக்கிற விஷயங்களா இருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
முஸ்தலிபாவுல இருந்து மினாவுக்கு நடந்திருக்கோம்.
ம் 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 ம்
அவ்வளோ தூரம் கொஞ்சம் நடக்கணும்ல. நடந்துட்டு அதுக்கப்புறம் செ சைத்தானுக்கு கல் அரிக்க போகல என் பிள்ளை கூட்டமாக இருக்கும், வேணாமா தம்பிகிட்ட கொடுங்க நீ எடுத்து பண்ணிட்டு கொடுத்துட்டேன்.
ம் ம்
ஆனால் அதை மூணாவது வாட்டி நான் போனேன். சரி கல்லறிய நம்ம அப்புறம் இது எதுக்கு வந்தோம், லேசாக்கி தந்துட்டான்.
சரி சரி சரி. அல்லாஹ் எல்லாத்தையும் உங்களுக்கு லேசாக்கி கொடுத்தாங்களே. சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லா அமல்களையும் எல்லாம் லேசாக்கி தந்துட்டான்.
மிக சிறப்பாக போய் அந்த ஹஜ் பயணத்தை முடிச்சுட்டு புனித பயணம் முடித்த நன்மக்களாக வந்து சேர்ந்திருக்கிறாங்க.
சிறப்பாக அல்லா தந்தான்.
அல்ஹம்துலில்லாஹ். நிறைய துவா செய்வோம்.
நீங்க இனி வந்து ஹாஜிகளாக இருந்து வந்து இனி செய்யக்கூடிய விஷயங்கள் வேற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்ச பணிகளும் இப்ப இனிமே செய்ய போற பணிகளும் அல்லாஹ் வந்து அந்த உள்ளத்திலே வித்தியாசப்படுத்தியிருப்பான். என்ன அந்த உள்ள தூய்மையை உறுதிப்படுத்தியிருப்பான். அதை நம்பிக்கையோட தான் முஸ்லிம்களாக நம்ம வாழ்றோம். அதனால நிறைய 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 ஏழைகளுக்கு உணவு கொடுப்போம். இது மாதிரி நிறைய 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 பாக்கியங்களை ஈருலகத்திலையும் பெறுவோம், இந்த உலகத்திலையும் பெறுவோம், மறுமையில இன்னும் சிறப்பாக பெறுவோம்.
இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப சந்தோஷம் உங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சந்திச்சு உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டதுல. அல்லாஹ் இன்னும் சிறப்பாக்கி வைப்பான். தொடர்ந்து பசியாற்றும் திட்ட பணிகளை சிறப்பாக செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்கல்லாஹ்.